பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற எங்க கட்சியின் தாரக மந்திரத்திற்கு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மதங்கள் கடந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தை சிறப்பாக நடத்தி தருவதற்காக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய மீனவ கிராம பஞ்சாயத்துதாரர்களையும் மாற்றுக் கட்சி நண்பர்களையும் எங்களது கழக பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ராஜ்மோகன் அவர்களையும் எங்களது மாவட்ட செயலாளர் அண்ணன் மா சுகுமாரன் அவர்களையும் எங்களது கழக தோழர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக நமது மீனவ சொந்தங்களை பொறுத்தவரையில் மத்திய அரசும் மாநில அரசும் நீண்ட காலங்களாக பாகுபாடு காட்டி வருவது நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயமே. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையாலேயோ இல்லை மாற்று பாகிஸ்தான் இராணுவத்தாலேயோ கைது செய்யப்படும் போது இந்திய மீனவர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலாடிகள் மட்டும் இலங்கை இராணுவத்தால் துன்புறுத்தப்படும் போது தமிழக மீனவர் என்றே குறிப்பிடுகிறார்கள். ஏன் அந்த இடத்தில் இந்திய மீனவர்கள் என்று குறிப்பிடாமல் தமிழக மீனவர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள்? இதுவே அவர்கள் பாகுபாடு காட்டுவதின் உச்சமாகும். தொடர்ச்சியாக இங்கே நமக்கு மறுக்கப்பட்டு பட்டு கொண்டிருக்கக்கூடிய உரிமைகள் என்னவென்றால், ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருபது லட்சம் வாக்காளர்கள் வந்து மீனவர்கள் இருக்கிறாங்க. சொல்ல போனா அவர்கள்லேருந்து இரண்டு பேர், அதாவது மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ரெண்டு பேர் வந்து எம்எல்ஏவா இருக்குன்னு நிச்சயமா அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தில் ஒரு அமைச்சர் இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய வழியே புரியாத, நம்ம வழியே உணராத அனிதா ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் வந்து நம்மளுடைய மீன் மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அவருக்கும் கடலாடிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்போ நம்மளுடைய வழி புரியாதவன் நம்மளுக்கு அமைச்சராக இருந்து நம்மளுக்கு என்னத்தை கொண்டு வர போறாப்ல? இந்த விஷயத்தை நம்ம தான் வந்து உணரணும். இந்த ஆளும் திமுக அரசு என்ன செய்யுது? நம்மளை தொடர்ச்சியா வஞ்சிக்குது. இந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தவர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மீன் வளர்ச்சி கழக தலைவராக அறிவிச்சிருக்காங்க. அவர் இந்த கட்சிக்கு இந்த மக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் அவர் செய்த நலன் என்ன? தொடர்ச்சியாக கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி ராமேஸ்வரத்தை சேர்ந்த முப்பது மீனவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, கைது செய்யப்படுறாங்க. இந்த மாதம் வந்து என்ன செய்யறாங்க, அவர்களுக்கு ஈடாக இவர்கள்னு சொல்லிட்டு இந்த மாதம் ஒரு முப்பத்தைந்து பேரை கைது செய்யறாங்க. இப்ப இந்த முப்பத்தைந்து பேரை கைது செய்யப்பட போகும்போது என்ன எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரா? இரண்டு அரசுகளும் எங்களுக்கு வந்து என்ன செய்யுங்க, இரண்டு அரசுகளும் நாங்கள் முப்பது பேரை வந்து நாங்கள் இப்போ பிடிச்சிருக்கோம், அடுத்த மாசத்துக்கு நாங்கள் முப்பது பேரை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒப்பந்தம் பண்ணி வச்சிருக்கீங்களா? எங்க மீனவ சொந்தங்களை வச்சு நீங்க என்ன செய்றீங்க, விளையாடுறீங்களா?
மேலும் சுமார் நாகை மாவட்டத்திலேருந்து இது வரைக்கும் நம்ம மீனவ சொந்தங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நூத்தி நாற்பத்தி நாலு பேர் வந்து இன்னைக்கும் கைது செய்து சிறையில் வந்து இருக்கிறாங்க. இருநூத்தி நாற்பது நாற்பத்தி ஏழு படகுகள், விசை படகுகள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, சிறைப்பிடித்து வச்சிருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக இது போன்ற அசம்பாவிதங்களும் இது போன்ற அநீதிகளும் நம்மளுடைய மக்களுக்கு, நம்மளுடைய மீனவ சொந்தங்களுக்கு தொடர்ச்சியாக நடப்பதற்கு யாரு காரணம்? முழுக்க முழுக்க இந்த ஆளும் திமுக அரசும் அவர்கள் ஈடிக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, மத்திய அரசும்பாங்க, ஈடிக்கு பின்னாடி ஒன்றிய அரசுன்னு சொல்லுவாங்க. இப்ப இன்னைக்கு வந்து என்ன செய்யறாங்க, ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி கோபேக் மோடி, ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா welcome Modi. அப்போ தொடர்ச்சியாக நம் மக்களை வைத்துக்கொண்டு இவர்கள் உள்ளே வெளியே ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நாம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது வெற்றி தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், நம்முடைய அன்பு தளபதி விஜய் அவர்களை கொண்டு அந்த பேராயுதத்தின் மூலமாக இவர்கள் இந்த கபட நாடகத்தை நாம் வந்து வீட்டுக்கு அனுப்பணும். அதற்கு நம்ம செய்ய வேண்டிய அனைத்து என்ன, ஒற்றுமையோடு இது போன்ற நிகழ்வுகள் வருங்காலத்தில் நம்ம நடக்காம இருக்கிறதுக்கு தளபதியை ஆட்சி அரியணையில அமைத்த அமர்த்த வேண்டியது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது. நம்ம அனைவரும் செய்வோமா? செய்வோமா? நிச்சயமாக. இன்னொரு விஷயம் வந்து நம்ம குறிப்பிடணும்டா, நம்மளுடைய வெத்து முதலமைச்சர் தளபதி என்று சொல்லக்கூடிய அந்த நபர் பார்த்தீங்கன்னா எத்தனையோ கடிதங்கள் வந்து எழுதுறாரு மத்திய மாநில அரசுக்கு இலங்கை சம்பந்தமாக. ஆனா அவர் எந்த இடத்துல பேசும் போதும் இலங்கையுடைய நாடாளுமன்றம் அதிரல. தளபதி கச்சத்தீவை மீட்கணும், மீனவ சொந்தங்களுக்கு துணையாக நிக்கணும், தாயை இழந்து வாடக்கூடிய தலைவனாக நினைத்த தாயை இழந்தது போல இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம உறுதுணையாக நிற்கணும் என்ற பேசின அந்த பேச்சுக்கு கடல் அலை இலங்கையை சென்று அடைந்ததோ இல்லையோ, நம் தளபதியின் சொல்லலை இலங்கை நாடாளுமன்றத்தில் ஒலித்தது என்பதை வந்து நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து என்ன செய்யணும், நம்ம நினைவு கூறணும். அப்போ வெத்து முதலமைச்சராக இருக்கக்கூடியவருடைய சொல்லுக்கே, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவருடைய சொல்லுக்கே அஞ்சாத இலங்கை அரசாங்கம் நம்ம எந்த ஒரு அதிகாரத்திலையும் இல்லை, மக்களுடைய மனம் என்னும் அதிகாரத்தில் மட்டும்தான் நம்ம இருக்கிறோம். நம்மளுடைய சொல்லுக்கு இலங்கை அரசாங்கம் வந்து அஞ்சுதுன்னா அப்ப யாரு முதலமைச்சராக வந்தா, யாரு வந்து இந்த மக்களுக்காக நின்றா இந்த நிலை மாறும் என்பதை நாம் நிச்சயமாக வந்து நினைவில் கொள்ளணும். யாரு வந்தா இந்த நிலை மாறும்? யாரு வந்தா இந்த நிலை மாறும்? சொல்லுவோமா? மத்திய மத்திய மாநில அரசுக்கு சொல்லுவோமா? நம்மளுடைய கடிதம் எழுதக்கூடிய ஸ்டாலின் முதலமைச்சருக்கு சொல்லுவோமா? நிச்சயமாக இந்த நிலை மாறுமா? தளபதியை ஆட்சி அரியணையில அமர்த்துவோமா?
நிச்சயமாக நாம் இந்த உறுதிமொழியோடு இங்கே நமக்கு இழைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அநீதிகளை வந்து நாம் வந்து எதிர்கொள்ளணும். இப்ப இன்னைக்கு இவர்களை கபட நாடகம் ஆடக்கூடியவர்கள் என்று நம்முடைய தளபதி வந்து ஒரு ஒரு இடத்துலையும் சொல்றாரு. அதற்கு எடுத்துக்காட்டாக இப்போது ஒரு கபட நாடகம் வந்து என்ன செஞ்சிருக்கு, இந்த இரண்டு நாளாக வந்து அரங்கேறி கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி ராமேஸ்வ ராமேஸ்வரத்தை சேர்ந்த முப்பது மீனவர்களை வந்து என்ன செய்யறாங்க, சிறைப்பிடிக்கிறாங்க. இப்ப இந்த மாதம் வந்து என்ன செய்யறாங்க, நம்மளுடைய நாகை மீனவர்கள் முப்பத்தைந்து பேரையும் ராமநாத ராமநாதபுரத்தை சேர்ந்த நான்கு மீனவர்களையும் சேர்த்து முப்பத்தி ஒன்பது மீனவர்களை வந்து இப்போ வந்து கைது செய்யறாங்க. போன மாதம் கைது செய்த மீனவர்களை ஏதோ இப்ப கைது செய்த மீனவர்களை வெளியிட்டது போல அரசு வந்து என்ன செய்யுது, மீடியாக்களை வைத்துக்கொண்டு ஒரு பிம்பத்தை காட்டுது, நாங்க வெளியிட்டுட்டோம் வெளியிட்டுட்டோம். யோ, நீ அதை அரெஸ்ட் பண்ணது போன மாசம் யா, இப்ப இந்த மாசம் அரெஸ்ட் பண்ணவங்களுக்கு என்னயா வழி? தொடர்ச்சியாக இப்படியே வந்து இந்த அரசு வந்து என்ன செய்யறாங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போடுறாங்களா? அப்ப உங்களுக்கு இலங்கை அரசாங்கத்தோட என்ன வந்து உங்களுக்கு உடன்படிக்கை இருக்கு? தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலத்துல ஏறக்குறைய எங்களுடைய தமிழ் சொந்தங்கள் ஒன்னரை லட்சம் பேரை பலி கொடுத்து தன்னுடைய சொந்தங்களுக்கு மத்திய மாநில அரசிட்ட வந்து என்ன செய்யறது, ஆட்சி பெறதுக்காக அன்னைக்கு வந்து என்ன செஞ்சாரு, அன்னைக்கு கட்டுமரம் என்று சொல்லக்கூடிய கருணாநிதி அவர்கள் ரெண்டு பக்கமும் மனைவி துணைவியை உட்கார வைத்துக் கொண்டு ரெண்டு பக்கமும் நான் ஆல்ரெடி காலையிலே நல்லா வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டு உண்ணாவிரதம் என்கிற ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி மக்களை ஏமாத்தி போர் நின்று விட்டது என்று சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் நம்ப வைத்து நம்மளது தொப்புள் கொடி சொந்தங்களான ஒன்றரை லட்சம் பேரை பலி கொடுத்து இன்னைக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலை மாறணுமா வேண்டாமா? இந்த நிலை மாறணுமா வேண்டாமா? இந்த நிலை மாறுவது யார் கையில இருக்கு? நமது கையில தான் இருக்கு. அப்ப நம்ம கையில இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு பேராயுதம் என்ன? வாக்கு. அந்த வாக்கை யாரு செலுத்தினா இந்த நிலை மாறும்? நிச்சயமாக கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், மக்களின் மனங்களை கவர்ந்த நம் நமது அன்பு அண்ணன் தளபதி அவர்களை முதலமைச்சராக அரியணையில் ஏற்ற நாம் அனைவரும் தொடர்ந்து பாடுபடுவோம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் நாம் வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் இந்த இடத்தில் இந்த உண்ணாவிரதத்தில் ஒரு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு தளபதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமர நாம் வந்து அனைவரும் உறுதிமொழி ஏற்க வேண்டும். மேலும் ஒரு விஷயம் வந்து குறிப்பிடணும்னா, இந்த உண்ணாவிரதம் வந்து உண்ணாவிரத நிகழ்ச்சி நம்ம போய் கேட்டவுடனே கொடுத்துடல. இதற்கு வந்து என்ன செய்யறாங்க, காவல்துறையும் சரி இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்துறையும் சரி தொடர்ச்சியாக எங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னும் சொல்லணும்னா நம்மளுடைய மாவட்ட அலுவலகத்தில் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு அனுமதி ப- மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சிறு பிள்ளைத்தனமான சில காரியங்க காரணங்களை வந்து எடுத்துக்காட்டாக கூறி அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு இந்த அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த அனுமதியை மறுத்திருக்காங்க. இதையும் மீறி இதையும் மீறி இந்த பல வழக்குகள் போட்டாலும் பரவாயில்லை, இந்த மக்களுக்காக இந்த களத்தில் நிற்பேன் என்ற தளபதியின் ஒரு சொல்லுக்கிணங்க பம்பரமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட செயலாளருக்கும், அதாவது உண்ணாவிரத போராட்டம்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் எல்லாருமே நிர்வாகிகள்லாம் எங்களுக்கு யாருக்குமே தெரியல, எங்கள் யாரையுமே வந்து என்ன செய்யலை, அண்ணன் வந்து ஆஹ், வாங்கன்னு சொல்லி என்ன செய்யல, வற்புறுத்தலை. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்க்க போது நாங்கள் ஒரு ரெண்டு சாமியான பந்தல் போட்டு இந்த உண்ணாவிரத நி- நிகழ்ச்சி வந்து மற்ற கட்சிகள் நடத்துவது போல இலகுவாக வந்து என்ன செஞ்சிருவாங்க, முடிச்சிருவாங்கன்னு தான் நாங்கள் நினைச்சோம். ஆனால் இங்கே வந்து பார்த்ததற்கு பிறகு தான் தெரியுது, இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை தனது சமூக மக்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருப்பதை அந்த வழியை உணர்ந்த எங்களது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பதற்கு அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் எனக்கு பேச வாய்ப்பளித்த எங்களது மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் எங்களது ஆற்றல் மிகு களப்போராளி அண்ணன் சுகுமாரன் அவர்களுக்கும் மற்ற கட்சி உறவுகளுக்கும் வந்திருக்கக்கூடிய எங்களது மகளிர் சொந்தங்கள் தாய்மார்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.